அனைவருக்கும் வணக்கம். ஜூன் இருபத்தொன்றுக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அதற்கான தீர்வு சொல்லப்படுது. கடன் பிரச்சனை, வறுமை, தொழில் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, காதல் விவகாரம், மாமியார் மருமகள் பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கிறது. ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் துலா ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்கள் அனைவரிடமும் பணிவுடன் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த முடிவுகளை மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. எந்த ஒரு செயலிலும் வெற்றி காண்பிக்கக்கூடியவர்கள். அனைவரிடத்திலும் அன்புடனும் பாசத்துடனும் பழகக்கூடியவர்கள். அனைவரிடத்திலும் அக்கறை காட்டக்கூடியவர்கள். துலா ராசிக்காரர்கள் பொதுவாக சந்தேகப்படுபவர்களாக இருப்பாங்க. யாரிடத்திலும் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் புத்திசாலிகளாக இருப்பாங்க. இவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பாங்க. அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் தோற்றம் உடையவர்கள். இவர்கள் யார் என்ன சொன்னாலும் நம்பும் பண்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்கள் உயர் பதவியை அடையும் திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக துலாம் ராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடியவர்கள். இவர்கள் பல நற்குணங்களை கொண்டவர்களாக இருப்பாங்க. அனைவரிடத்திலும் மிகவும் எளிமையாக பழகக்கூடியவர்கள். கதை, கவிதை, நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகளில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக நினைப்பாங்க. அதிக அளவு கோபம் உடையவர்களாக இருப்பாங்க. மனிதர்களிடம் மட்டுமின்றி மற்ற உயிரினங்களிடத்திலும் அன்புடனும் பாசத்துடனும் பழகக்கூடியவர்கள். மனதளவில் அனைத்து விஷயங்களிலும் ரசிப்பவர்களாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கை துணையை அவர்களே தேர்ந்தெடுப்பவர்கள். காதலில் அதிக ஆர்வம் உடையவர்களாக இருப்பாங்க. காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் திறமைசாலியாக இருப்பாங்க. தங்கள் வாழ்க்கை துணையை உயிருக்கு மேலாக நினைப்பார்கள். அவர்கள் வாழ்க்கை துணையுடன் அதிக அளவு அன்பை வெளிப்படுத்துபவர்கள். இந்த ராசிக்காரர்கள் இல்லற வாழ்க்கையில சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுடன் அன்புடனும் பாசத்துடனும் பழகுவார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அழகு, கலை உணர்வு போன்றவற்றுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதியாக இருப்பதால் மற்றவர்களிடம் விடவும் நீங்கள் அழகுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீர்கள். மற்றவர்களிடம் எந்த வேறுபாடும் பார்க்காமல் மனித நேயத்துடன் பழகக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்க. நீதி தேவன் என்று வர்ணிக்கப்படும் சனி துலாம் ராசியில உச்சமாவதால் நீதி நேர்மைக்கு கட்டுப்படுபவர்கள். இந்த இடத்துல சூரியன் நீச்சம் அடைவதால் நாட்டு நிர்வாகத்துல திறமை இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்தவரை நீங்கள் பூஜ்ஜியம்தான். உங்கள் ராசியின் இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியாக செவ்வாய் வருவதால் தோன்றுவதை பேசுவீங்க. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல தெரியாமல் விழிப்பீங்க. பொறுப்புகளை எப்பொழுதும் வாழ்க்கை துணையுடன் ஒப்படைத்து விடுவீங்க. உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் என்பதால் திருடனுக்கும் அறிவுரை கூறக்கூடியவர்கள், பண்டிதர்களுக்கும் ஆலோசனை வழங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. பெரும்பாலும் கூட்டாக தொழில் செய்வதையே விரும்புவார்கள். வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் உடன் இருந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களுக்கும் உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்துக்கு அதிபதியாக உங்களுக்கு குரு அதிபதியாக வருவதால் உங்களுக்கு எதிரிகள் வெளியில் இல்லை, உங்களுக்கு நீங்களே தான் எதிரி. அனுபவம் இல்லாத வயதில் தொழில் தொடங்கும் தைரியம் இருக்கும். நஷ்டம் வந்தாலும் சமாளித்து கொள்ளும் பக்குவம் இருக்கும். ஏனெனில் யாரையும் சார்ந்திருக்க கூடாது என்பதற்காக நீங்கள் வைராக்கியமாக இருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு உரியவராக சுக்கிரன் வருகிறார். சுக்கிரன் அதிபதியாக வருவதாலும் சந்திரன் பத்தாம் இடத்துல இருப்பதாலும் உங்களுக்கு உயர்வான இருக்கக்கூடிய அழகு நிலையங்கள், பெரிய ஷாப்பிங் மால்கள், வியாபார நிறுவனங்கள் என்று வேலை செய்யக்கூடியவர்கள். எதிலும் வசீகரமும் கற்பனையும் இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்களாக இருப்பீங்க. சுக்கிரனின் ஆதிக்கத்தில் துலாம் ராசி வருவதால பெரும் செல்வத்தை நீங்க விரும்பக்கூடியவர்கள். ஏற்கனவே செல்வம் பெற்றிருப்போர் அதனுடன் தெய்வீக அருளையும் பெற்றிருப்பதால் அவர்களின் வாழ்க்கை மேலும் மேன்மையடையும். அதற்காக நீங்கள் செல்ல வேண்டிய தலம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கோளூர் திருத்தலம். துலாம் ராசிக்காரர்கள் இந்த தலத்துக்கு சென்று வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும் அப்படின்னே சொல்லப்படுது. சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சிக்கலான வழக்குகளை விட வழக்கறிஞர்கள் வாத திறமையால் சின்ன பின்னமாகி விடுவாங்க. மருத்துவர்களின் மகத்துவம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி தொழில்துறைக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்களில் அலுப்பில்லாமல் ஈடுபடலாம். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. மனைவி தங்கையால் குடும்பத்துல குழப்பம் உண்டாகும். அதற்கு நீங்கள் காரணமாகி விடாதீங்க. புதன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. திடீரென வியாபாரத்திற்கு அரசாங்க வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு சிறப்பாக நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. நீண்ட நாட்களாக தொந்தரவு செய்த நோய் அகலும். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் தீரும். சுக்கிரன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு.
மங்கள நிகழ்ச்சிகளில் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அதிகமாக செலவு செய்து ஆடம்பரமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. எலியும் பூனையுமாய் இல்லற வாழ்க்கை நகரும். கேது பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எந்த காரியத்தையும் யோசித்து செய்ய வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் வியாபாரத்தில் முழு மூச்சுடன் செயல்பட்டு அதற்கான ஒரு லாபத்தை நீங்கள் பெறுவீங்க. பண வரவு உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும். சகோதரர்கள் வகையில சங்கடங்கள் உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகலாம். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் அகலும். அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுடைய பணிகளை விரைந்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு பிரச்சனை இல்லாத வாரம். செலவுகளுக்கு தேவையான பணம் கிடைக்கும். வேலைகளுக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வீட்டு பூஜை அறையில தினமும் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மன அமைதிக்கு சிலர் மாகான்கள் சித்தர்களின் ஜீவ சமாதி சென்று வழிபடுவீங்க. அவர்களின் அருளை நீங்க பெறுவீங்க. சிலர் சமய பெரியோர்களை வீட்டுக்கு அழைத்து உபசரித்து அவர்களின் ஆசைகளை பெறுவாங்க. சிலர் கண் மருத்துவரை அணுகி உங்கள் பார்வையை சரி செய்து புதிய கண்ணாடிகளை வாங்கி அணிவீங்க. சிலருக்கு பித்தம் சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு அகலும். பயணத்தின் போது கூடுதல் கவனம் தேவை. இதனால களவு போவதை தவிர்க்கலாம். பெண்மணிகளுக்கு வீட்டு உபயோகம், மின்சார சாதனைகள் வாயிலான செலவுகள் உண்டாகக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பம் மற்றும் தொழில் ரீதியான எந்த ஒரு சூழ்நிலையிலும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை தீர்க்க முடியாத மன வலிமையும் உறுதியும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களின் இணக்கமான நேரத்தில் சிறப்பான பலனையும் ஆதரவையும் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அமைதியும் ஸ்திரத்தன்மையும் பராமரிக்க முடியும். இந்த வாரத்தில் உங்களுடைய பணி சுமை அதிகரிக்கும். வேலையை முடிப்பதில் அதிக நேரம் செலவிட வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் நிலுவையில் உள்ள வேலைகளை முடிப்பதில் சிக்கல்கள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.